எப்படிப்பட்ட குரு வேணும் அப்படிங்கிற கணக்கு இருக்கு. நல்ல குருமார்கள் அமையணும். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. திரவியம் அப்படின்னா ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, எந்த திரைக்கடல் ஓடியாவது ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடும். அப்போ குரு வேணும். குரு இல்லாத வித்தை பால். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மம். கடவுளே குருவாக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லப்படுது. குருவே சர்வலோகானாம் விஜயே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே. நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வித்தைகளுக்கும் குரு வேணும். இப்போ முறையான குரு ஒருத்தர்கிட்ட போய் அந்த குருவுக்கிட்ட பணிவோடு அந்த வித்தையை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் குருவை பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது.
ஆரம்பத்துல.
நீங்கள் ஆரம்பத்தில் குரு வேண்டும்.